ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னமுத மூட்டுகேன் இங்கேவா பைங்கிளியே தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள் பொன்னின் சிலசேர் நுதலியர்வேல் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்னே கூறு. சுவாமி ராமானுசர் அருளிச் செய்திருக்கிற அற்புதமான தமிழ் பாசுரம், தனியன் பாசுரம் இந்த பாசுரம். ஆழ்வார்களுக்குள்ளே குலசேகர ஆழ்வார் திறத்திலே மிகுந்த காதல் பக்தி கொண்டவராய், அந்த குலசேகர ஆழ்வாருடைய திருநாமத்திலேயே மிகவும் ஈடுபட்டவராய், எப்பொழுதும் அந்த திருநாமத்தை கேட்க வேண்டும்னு பாரிக்கிறார். ரொம்ப ஆசையோடு தெரிவிக்கிறார். இன்னமுத மூட்டுகேன் இங்கேவா பைங்கிளியே என்று ஒரு கிளியை அழைத்து கூறுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இவ்விடத்துல கிளி என்று தம்முடைய சிஷ்யர்களையே குறிப்பதாக கொள்ளலாம். சுவாமி ராமானுசர் தமக்கு ரொம்ப அபிமதமாய் அன்பு பூண்டவர்களான சிஷ்யர்களிடத்திலே பிரார்த்திக்கிறார். எப்பொழுதும் குலசேகராழ்வாருடைய திருநாமத்தை கூறுங்கள் என்று பிரார்த்திக்கிறார். அந்த குலசேகராழ்வார் எப்பொழுதும் திருவரங்கநாதனுடைய திருநாமத்தையே கூறிக்கொண்டிருக்க வேண்டும்னு அவர் விருப்பப்பட்டார். குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே என்று தினமுமே அவர் இருக்கிற அந்த க்ஷேத்திரத்திலே அவருடைய அரண்மனையிலே எப்பொழுதும் ஸ்ரீரங்க யாத்திரை ஸ்ரீரங்க யாத்திரைன்ற அந்த சொல்லு கேட்டுக்கொண்டே இருக்குமாம். தினமுமே திருவரங்கத்தை நோக்கி பிரயாணிப்பார். போய் அந்த திருவரங்கநாதனை என்று கொலோ கண்குளிரக் காணும் நாளே என்று போய் அந்த திருவரங்கநாதனை சேவிக்கப் போகிறேன், ஸ்ரீரங்கம்ங்கிற அந்த க்ஷேத்திரத்தை என்று அடையப் போகிறேன், அந்த திருநாமத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்னு குலசேகராழ்வார் விருப்பப்பட்டார். இப்போ அதை போலே அந்த ஆழ்வாருடைய திருநாமத்தை எப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், அதுதான் மிகவும் அமுதமாக அமைந்திருக்கிறதுன்னு எம்பெருமானார் தெரிவிக்கிறார். பொன்னின் சிலசேர் நுதலியர்வேல் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன். ரொம்ப உயர்ந்த ஞான பக்தி வைராக்கியங்களை கொண்டிருப்பவராய், அழகு முதலான அத்தனை கல்யாண குணங்களுக்கும் பரிபூர்ணமராய் இருக்கும் குலசேகராழ்வார் அந்த ஆழ்வாருடைய திருநாமத்தை கூற வேண்டும். எங்கள் குலசேகரன். குலசேகரன் என்பவர் நம்முடைய குலத்துக்கெல்லாம் ராஜாவாய் சக்கரவர்த்தியாய் அமைந்திருக்கிறார். ஏதோ சேர குலம், சேர நாட்டுக்கு மட்டும் அவர் அரசர் அல்ல, ஸ்ரீ வைஷ்ணவ இந்த குலத்திற்கே அரசராக இருந்து நம்மையெல்லாம் வழிநடத்துகிறார். ஆக எங்கள் குலசேகரன் என்று அபிமானத்தோடு அன்போடு தெரிவிக்க வேண்டுமாம். அப்படி குலசேகராழ்வார் திறத்திலே மிகவும் ஈடுபட்டவர் சுவாமி ராமானுசர். இதை திருவரங்கத் அமுதனார் அற்புதமாக ராமானுச நூற்றந்தாதி என்னும் அந்த திவ்ய பிரபந்தத்திலே ஒரு பாசுரத்திலே தெரிவிக்கிறார். கதிக்குப் பதறி வெங்காணமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்கத் தவம் செய்யும் கொள்கையத்தேன் கொள்ளி காவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னைச் சோர்விலனே. சுவாமி ராமானுசர் என்னை கைவிடவே மாட்டார். மற்ற யார் கைவிட்டாலும் விடு விட்டு விடுவார்கள். நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் புண்மையாக கருதுவர். ஆதலின் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் ஷடகோபன் என் நம்பியே என்று மதுரகவியாழ்வார் நம்மாழ்வார் எப்படி தம்மை கைவிடாமல் ரட்சித்தார்னு தெரிவித்தாரோ, உயர்ந்த வேத பண்டிதர்கள் வித்வான்கள் எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டனர். ஆனால் நம்மாழ்வார் தான் என்னை கடைதேற்றினார், என்னை அங்கீகரித்து கொண்டு சிஷ்யராக ஆக்கி கொண்டு எல்லா அர்த்தங்களையும் உபதேசித்தார்னு மதுரகவியாழ்வார் தெரிவிக்கிறார். அதை போல இப்போ ராமானுசர் அவர் எப்படிப்பட்டவர்னா, மற்ற அத்தனை பேரும் கைவிட்டாலும் நாம் உம்மை கைவிட மாட்டோம்னு திருவரங்கத்தமுதனார் அந்த சிஷ்யரை தாம் ஏற்றுக்கொண்டாராம், அங்கீகரித்து அருளினார். அதைத்தான் தெரிவிக்கிறார். ராமானுசன் என்னை சோர்விலனே. என்னை கைவிடுவதுங்கிறது ராமானுசருக்கு முடியவே முடியாது. ராமானுசரால கூட முடியாத காரியம்னு ஒன்று உண்டான்னு கேட்டா, இதோ இந்த அடியவனான என்னை கைவிடுவதுங்கிறது அவருக்கு சாத்தியம் அல்ல, அவரால் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா அவர் குலசேகராழ்வார் திறத்திலே மிகவும் ஈடுபட்டவர். அதைத்தான் தெரிவிக்கிறார். கதிக்கு பதறி, கதி என்றால் நம்மாலே அடையப்பட வேண்டிய புருஷார்த்தம். நாம் ரொம்ப விருப்பப்பட்டு எதை அடைய வேண்டும்னு பார்க்கிறோமோ அந்த உயர்ந்த புருஷார்த்தம் பேரு, அதுதான் கதி. எனக்கு என்ன கதியோ தெரியவில்லை, நான் எந்த கதியை அடையப் போகிறேன் தெரியவில்லைன்னு பேச்சு வழக்கில் சொல்லுகிறோமே. அப்போ அந்த கதி என்றால் நம்மாலே விருப்பப்பட்டு அடையப்படும் பேரு. தர்ம அர்த்த காம மோக்ஷங்கள் என்று புருஷார்த்தங்களை நாளாக தெரிவிக்கிறார்கள். அந்த நான்கு விதமான பேறுகளுக்குள்ளே மிகவும் உயர்ந்ததான பேறு வீடு பேறு, முக்தி செல்வம். அப்படிப்பட்ட அந்த முக்தி வைகுந்தமாகிற அந்த உயர்ந்த க்ஷேத்திரத்தை அடைந்து அங்கே நித்தியானுபவத்திலே மூழ்கி இருக்கை. இதை வேண்டும் என்று நாம என்னென்னமோ காரியங்களை பதட்டப்பட்டு செய்கிறோம். கதிக்கு பதறி, ரிஷிகள் எல்லோரும் இதற்காக எவ்வளவு பதறுகிறார்கள். பொய்கையாழ்வார் ஒரு பாசுரத்தில் அழகா தெரிவிக்கிறார். பொறுப்பிடையே நின்னும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா. உயர்ந்த ரிஷிகள் ஞானிகள் அவர்களெல்லாரும் இந்த உயர்ந்த பேறு முக்தி வேண்டும் என்பதற்காக பலவிதமான பிரயத்தனங்களில் ஈடுபடுகிறார்கள். பொறுப்புடையே நின்னும், பொறுப்புன்னா உயர்ந்த மலை, அந்த மலை உச்சியில போய் ஒரு காலில் நின்று கொண்டு தபஸ் செய்ய வேண்டுமாம். பொறுப்பிடையே நின்றும் புனல் குளித்தும் என்றால் புனல் நதி கடல் சமுத்திரம் இந்த மாதிரியான அந்த தீர்த்தங்கள்ல நன்கு மூழ்கி ஆழ அமிழ்ந்து உள்ளே மூச்சு பிராணங்களெல்லாம் அடக்கி கொண்டு தபஸ் செய்ய வேண்டும். புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா. எல்லா பக்கமும் நெருப்பை மூட்டிக்கொண்டு அக்னியை மூட்டி அதற்கு நடுவிலே இருந்து கொண்டு தபஸ் செய்ய வேண்டுமாம். இப்படியெல்லாம் விதவிதமான தபஸுக்கள் இது சாஸ்திரங்களிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக உயர்ந்த அந்த முக்திக்காக, அப்படிப்பட்ட அந்த கதிக்காக நாம் பதட்டப்பட்டு கொண்டு சாஸ்திரங்களில் விசாரித்து பார்த்து இந்த மாதிரியான தபசுக்களையெல்லாம் செய்ய வேண்டும். எப்படி இந்த தபசுக்கள்லாம் கூறப்பட்டிருக்கிறதோ அந்த நியமங்கள் அந்த கட்டுப்பாடுகளில் எதையும் மீறாமல் அதை சரியாக அனுஷ்டிக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது அந்த மாதிரியான கஷ்டமான தபசுக்களை எல்லாம் செய்ய வேண்டாம், அந்த கட்டுப்பாடுகளெல்லாம் நமக்கு வேண்டாம் என்று தெரிவிக்கிறார். கதிக்கு பதறி வெங்காணமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்க தவம் செய்யும் கொள்கை அத்தேன் என்று தெரிவிக்கிறார். எனக்கு இனி அந்த மாதிரியான கொள்கைகள் இல்லை. வெங்காணமும் என்றால் ரொம்ப வெப்பமான காடு, அந்த காட்டிற்கு நடுவில இருந்து தபஸ் செய்ய வேண்டும். கடலும் என்றால் கடலுக்கு நடுவிலே அதற்குள்ளே ஆழ அமிழ்ந்து இருந்து தபஸ் செய்ய வேண்டும்.
கல்லும் என்றால் உயர்ந்த அந்த கல் மலை, அந்த மலைகளுக்கு மேலே நின்று கொண்டு தபஸ் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட தபசுக்கள் ஏதும் வேண்டா. இதை பேயாழ்வாரும் தெரிவித்தார். பொறுப்பிடையே நின்னும் புனல் குளித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா. இந்த மாதிரியான சிரமமான காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டாம். பின்ன என்ன செய்ய வேண்டும்னா, விருப்புடைய வெஃகாவே சேர்ந்தானை மெய்மலர் தூய் கைதொழுதால் அக்காவே தீவினைகள் ஆய்ந்து. ரெண்டு புஷ்பங்களை பக்தியோடு கொண்டு போய் எம்பெருமானுடைய திருவடிகளில் சமர்ப்பித்து எம்பெருமானுடைய திருவடிகளை பற்றினால் போரும், அந்த க்ஷணமே நம்முடைய பாபங்களெல்லாம் நசித்துப் போம் என்று உபதேசித்தார். அப்பெருமானை பற்றுபவர்களுக்கே இந்த பெருமை உண்டு. அவர்கள் இந்த மாதிரியான கஷ்டமான சா சாதனங்களை எல்லாம் அனுஷ்டிக்க வேண்டாம் என்றால் அப்ப ராமானுசரை பற்றுபவர்களுக்கு நிச்சயம் இது வேண்டாமே. பெருமானை பற்றுபவர்களுக்கு பெருமான் இந்த மாதிரியான தபசுக்களை செய்கிறாராம். இதை திருப்பாணாழ்வார் தெரிவிக்கும் பொழுது, பாரமாய பழவினை பத்தறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்னி என்னுள் புகுந்தான், கோரமாதவம் செய்தனன்கொள் அறியேன் என்று தெரிவிக்கிறார். இப்படி எம்பெருமான் என்னை கட்டாட்சித்து தன்னுடைய அடியவனாக ஆக்கி கொண்டிருக்கிறானே, இதற்காக நான் ஏதேனும் பெரிய தபஸ், ரொம்ப கோரமாய் உக்ரமான தபஸ் செய்திருக்கிறேனான்னு பார்த்தா ஏதும் நான் செய்ததாக தெரியவில்லையே. ஆனால் எம்பெருமான் தபஸ் செய்கிறான் போலும். அவர் இதோ நதி தீரங்கள்லாம் வந்து சயனித்து கிடக்கிறார். காடுகளுக்கு நடுவே எம்பெருமான் கோயில் கொண்டு சேவை சாதிக்கிறார். மலைகளுக்கு மேலே நின்று கொண்டு சேவை சாதிக்கிறான். இப்படி மலை, சமுத்திரம், நதிகள், அதே மாதிரி காடுகள்னு எல்லா இடத்துலையும் பெருமான் இப்படி சூழ்ந்து நின்று கொண்டிருப்பதை பார்த்தால் அவர் தபஸ் செய்கிறாரோ, ரொம்ப ஆண்டாண்டு காலமா இந்த மாதிரியான க்ஷேத்திரங்கள் எல்லாம் நின்று கொண்டும் சயனித்து கொண்டும் வீற்றிருந்தும் எதை எதிர்பார்த்து கொண்டு இப்படியெல்லாம் நிற்கிறான்னா, ஒரு ஜீவாத்மா ஒரு சேத்தனன் நம்மிடத்துல அன்போடு வரமாட்டானான்னு எதிர்பார்க்கிறார். அப்ப பெருமான் நமக்காக தபஸ் செய்கிறார். பெருமானை பற்றுபவர்களுக்கே பெருமான் நமக்காக தபஸ் செய்கிறார்னு சொன்னால், ஆச்சாரியனை பற்றினால் ஆச்சாரியன் அந்த மாதிரியான துளியும் நம்மிடத்துல சிரமத்தையே கொடுக்காமல் தாமே தம்முடைய கருணையாலே அனுகிரகித்து விடுவார். அதிலும் சுவாமி ராமானுசர் கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர். அப்படிப்பட்ட ராமானுசரை பற்றினவர்களுக்கு இந்த மாதிரியான கடினமான செயல்களோ இந்த சிரமங்களோ வேண்டாம். கதிக்கு பதறி வெங்காணமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்க. எப்படி தபஸ் செய்ய வேண்டும் என்றால் ரொம்ப நீண்ட காலத்துக்கு உறுதியோடு தபஸ் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் தபஸ் செய்பவருடைய அந்த உடலிலிருந்து பெரிய தீ வெப்பமானது கிளம்பும். அதனாலே அருகே இருக்கிற இடங்களெல்லாம் கொதிக்க ஆரம்பித்து வரிசையாக எல்லா லோகங்களுமே கொதிக்கும். தேவலோகம் பிரம்மலோகம் வரைக்கும் இந்த வெப்பமானது அப்படி செல்லுமாம். அதனாலதான் தேவர்கள்லாம் பயந்து கொண்டு யார் எதற்கு தபஸ் செய்கிறார்கள், நம்முடைய பதவிக்கு ஏதேனும் ஆபத்தா என்று பயந்து கொண்டு அப்சர ஸ்திரீகளை அனுப்பி இந்த தபஸை கலைக்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்கிறார்கள். ஆக அந்த அளவிற்கு ரொம்ப கொடூரமாய் ரொம்ப உறுதியோடு தபஸ் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த தபஸெல்லாம் இப்பொழுது வேண்டாம்.
அதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டும்னா, கொல்லிகாவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் இராமானுசன் என்று சுவாமி ராமானுசருடைய திருவடிகளை பற்ற வேண்டும். ராமானுசர் எத்தகையவர்னா, இதோ குலசேகர ஆழ்வாருடைய திருவடிகளை பற்றினவர் அல்ல அல்ல, குலசேகர ஆழ்வார் திருவடிகளை பற்றியிருக்கிற அடியார்கள், அந்த ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்தை நன்கு அனுசந்திக்கின்ற ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பெரியோர்கள், அவர்களுடைய திருவடிகளையெல்லாம் பற்றியிருக்கிறார் சுவாமி ராமானுசர். ஆகவே நம்மை நிச்சயம் கைவிட மாட்டார். அதைத்தான் இங்க தெரிவிக்கிறார். கொல்லி காவலன், கொல்லி நாடு, அதுதான் இவருடைய தாய் நாடு, அந்த இடம்தான் இவருடைய அவதார ஸ்தலம். திருவஞ்சிக்களம் என்கிற அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே அவதரித்தார். அதற்கு அருகே இருப்பதுதான் அந்த கொல்லி நாடு. ஆக கொல்லிகாவலன், கூடல் நாயகன், கோழிக்கோன் குலசேகரன் என்று மூன்று அரசுகளையுமே கைப்பற்றி சிறப்பாக ஆட்சி புரிந்திருக்கிறார். சோழநாடு, சேரநாடு, பாண்டிய நாடு இந்த மூன்று ராஜ்யத்தையும் கைப்பற்றி சிறப்பாக ஆட்சி புரிந்த அரசராக குலசேகர ஆழ்வார் திகழ்கிறார். அப்படி இருப்பினும் அவருக்குன்னு அவருடைய சொந்த இருப்பிடம்ங்கிறது கொல்லி நாடு. ஆகவே கொல்லி காவலன், அதை நன்கு காவல் தொழில் புரிந்து ரட்சித்திருக்கிறார். யாருக்கும் துளியும் எந்த கஷ்டமும் இல்லாதபடி செம்மையாக ஆட்சி புரிந்திருக்கிறார் கொல்லி காவலன். சொல் கலைக்கவி பாடும். கலை என்றால் சாஸ்திரம், கவினா அழகான திவ்ய பிரபந்தம். இந்த திவ்ய பிரபந்தம் எப்படி அமைந்திருக்கிறதுனா உயர்ந்த சாஸ்திரம். எப்படி வேத வேதாந்தங்கள் சாஸ்திரமோ அதை போலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அந்த முக்கியமான அர்த்தங்களை எல்லாம் ரொம்ப எளிமையாக உபதேசிக்கிறது. ஆகவே கலை கவி, அனுபவத்திற்கு கவியாக ரொம்ப இனிமையாக இருக்கிறது. அதே சமயத்தில் உயர்ந்த ஞானத்தையும் கொடுத்து நம்மை வழி நடத்துகிறது. ஆக கலை கவி சாஸ்திரமாகவும் அமைந்திருக்கிறது. அதே சமயத்தில் இனிமையான அனுபவத்தையும் கொடுத்து நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது. ஆக கலை கவி. சொல் பதிக்கும் என்றால் ரொம்ப அழகான சொற்களை இட்டு அமைத்திருக்கிறாராம். அந்த உயர்ந்த வேத வேதாந்தங்களுடைய அந்த சொற்களை எடுத்து அழகா அதை மணி ரத்னங்களைப் போல பதித்து அழகான ஒரு ஹாரம் போல இந்த நூலை சமர்ப்பித்திருக்கிறார். பெருமாள் திருமொழி என்னும் அற்புதமான திவ்ய பிரபந்தம். அதில் இருக்கிற அந்த மணிமணியான பாசுரங்கள் அதையே இவ்விடத்துல சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும். சொல் பதிக்கும்னா ரத்தனங்களை பார்த்து எப்படி வரிசையா பதிக்கணுமோ, ஒரு வைர ஆபரணம், தங்க தங்க ஆபரணத்துல வைரம், கோமேதகம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம்னு எல்லாத்தையும் பதிக்கணும்னா அந்த வரிசை கிரமத்தில் அழகா பதிக்கணுமே. அதை போலே அழகான அந்த சொற்களை கொண்டு ரொம்ப அற்புதமான திவ்ய பிரபந்தத்தை அருளிச் செய்திருக்கிறார். ஆக சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன். இப்படிப்பட்ட இந்த உயர்ந்த திவ்ய பிரபந்தம், அதனுடைய சொற்சுவை, அந்த சொற்களே எவ்வளவு இனிமையாக இருக்கிறது, மேலே அதில் கூறப்பட்டிருக்கிற அர்த்தங்கள், அந்த அனுபவம் எவ்வளவு இனிமையாக ரசமாக அமைந்திருக்கிறது, மேலே உயர்ந்த அந்த வேத வேதாந்த கருத்துகளெல்லாம் இதில் எப்படி பொதிந்து கிடக்கிறது என்று இதையெல்லாம் மிகவும் ஆழங்கால் பட்டு அனுபவித்து இந்த திவ்ய பிரபந்தத்தை இடைவிடாமல் பாடுகிறார்களாம். அந்த திவ்ய பிரபந்த பாசுரங்களையெல்லாம் அழகான இசையோடு பாடுகிறார்கள்.
ஆக கொல்லிகாவலன் சொல் பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் என்று ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அத்தனை பேரும் இந்த குலசேகராழ்வார் திறத்தில் ஈடுபட்டு அவருடைய இந்த அருளிச் செயலிலே மிகவும் ஈடுபட்டு இந்த பாசுரங்களை எல்லாம் பாடுகிறார்கள். இவ்வாழ்வார் அவதரித்ததோ க்ஷத்ரிய குலம். அப்பா அதற்குன்னு உண்டான அந்த வீரம் தீரம் பராக்கிரமம் அதிலேதான் அவர் ஊற்றத்தோடு இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு எம்பெருமான் திறத்திலே எவ்வளவு காதல் மையல் எவ்வளவு அன்போடு இத்தனை பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார். அந்த எம்பெருமான் விஷயமான என்ன ஈடுபாடு என்று அதில் ஈடுபடுகிறார்கள். திருவரங்கநாதனுக்காக முப்பது பாசுரங்களை சமர்ப்பித்தார். திருவேங்கடமுடையானுக்கு ஒரு பத்து பாசுரங்கள், அதே மாதிரி திருவித்துவக்கோட்டெம்பெருமானுக்கு பத்து பாசுரங்கள், மேலே ராமானுபவம் கிருஷ்ணானுபவம் என்று இப்படி அவ்வெம்பெருமான் திறத்திலே மிகவும் ஈடுபட்டு கண்ணனுக்காக அந்த தேவகி புலம்பிய புலம்பல், ராமனுக்காக தயரதன் புலம்பிய புலம்பல், மேலே கௌசலதேவி அவள் எப்படி ராமனுக்கு தாலாட்டு பாடியிருப்பாளோ அதே போலே பத்து பாசுரங்களிலே தாலாட்டு, இறுதியாக பத்து பாசுரங்களிலே தில்லை திருச்சித்திரகூடத்து எம்பெருமானையே ராமனாக கொண்டு ராமாயண சரித்திரம் முழுவதையுமே அனுபவித்து பா பாடுகிறார் குலசேகராழ்வார். இந்த ஈடுபாடு, குலசேகராழ்வாருடைய இந்த பக்தி, இதையெல்லாம் நினைத்து பார்த்து நெக்குருகி போய் மிகுந்த ஆனந்தத்தோடு இவ்வாழ்வாருடைய பாசுரங்களையெல்லாம் பாடுகிறார்கள் பெரியோர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்கள், நாதமுனி முதலான நம் ஆச்சாரியர்கள் அத்தனை பேரும் பாட அவ் ஆச்சாரியர்களுடைய திருவடிகளையே துதிக்கிறாராம் சுவாமி ராமானுசர். பாதங்களே துதிக்கும் பரமன். இந்த குலசேகர ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்தை பாடுகிற பெரியோர்கள், அந்த பெரியோர்களுடைய திருவடி தாமரைகளையே துதித்து கொண்டிருக்கிறார். யாருன்னா சுவாமி ராமானுசர். பரமன். பரமன்னா தனக்கு மேம்பட்டவர்கள் யாரும் இல்லை. இப்போ எதுல இவர் பரமன்னா, இதோ குலசேகர ஆழ்வார் திருவடிகளில் பக்தியோடு அவருடைய திவ்ய பிரபந்தத்தை பாடிக்கொண்டிருக்கிற இத்தனை ஆச்சாரியர்கள், இவர்கள் திருவடிகளே நமக்கு தஞ்சம் என்று கொண்டு பற்றி இருக்கிறாரே, இந்த நிஷ்டையில இவரை காட்டிலும் மேம்பட்டவர் யாரும் இல்லையா. அதனாலே சுவாமி ராமானுசரே பரமன், பாதங்களே துதிக்கும் பரமன். குலசேகர ஆழ்வார் எப்படிப்பட்டவர்னா, எம்பெருமானுடைய திருவடிகளையே பற்றி அந்த எம்பெருமானுடைய திருவடிகள் என்று கிட்டும் என்று கிட்டும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். பெருமாள் திருமொழியினுடைய தொடக்கத்திலே திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி திரைக்கையால் அடிவருடப் பள்ளி கொள்ளும் கருமணியை என்று திருவரங்கநாதன் அவ்வெம்பெருமானுடைய திருவடிகளை வருட வேண்டும்னு ஆசைப்பட்டார். நடுவிலே மாலடி முடிமேல் என்று அந்த எம்பெருமான் மால் அவ்வெம்பெருமானுடைய திருவடிகளை வருட வேண்டும், தம்முடைய தலையாலே தரிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டார். இந்த திவ்ய பிரபந்தத்தினுடைய இறுதியிலும் அரசமர்ந்தான் அடிசூடும் அரசையல்லால் அரசாக என்னேன் மத்தரசுதானே என்று அந்த எம்பெருமான் உயர்ந்த அந்த சிம்மாசனத்திலே வீற்றிருக்க வேண்டும், அவ்வெம்பெருமானுடைய அடிகளையே என்னுடைய முடியாலே தரிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். ஆக இப்படி பெருமானுடைய திருவடிகளையே மிகுந்த அன்போடு ஆராதித்து அதை எப்பொழுதும் தலையால தரிக்க வேண்டும்னு ஆசைப்பட்டார் குலசேகர ஆழ்வார். இப்ப ராமானுசர் எப்படிப்பட்டவர்னா, குலசேகர ஆழ்வாருடைய திருவடிகளிலே மிக்க அன்பு கொண்டு அவ் ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்யும் அனுசந்திக்கும் பெரியவர்கள் அவர்களுடைய திருவடிகளையே தம்முடைய தலையாலே தரிக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறார். பாதங்களே துதிக்கும் பரமன்.
ராமானுசருக்கு இதுவே முக்கிய அடையாளமாக ஆகிவிட்டதாம். குலசேகர ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்தை அன்போடு பாடிக்கொண்டிருக்கிற பெரியவர்கள் அவர்களுடைய திருவடிகளையே போற்றுகிறார் சுவாமி ராமானுசர். அப்படிப்பட்ட ராமானுசர் என்னை சோர்விலனே, என்னை கைவிட மாட்டார். என்ன குலசேகர ஆழ்வாரிடத்திலிருந்து சுவாமி ராமானுசர் என்ன கற்றுக்கொண்டார்னா, எக்காலத்திலும் ஸ்ரீ வைஷ்ணவர்களை விட்டு கொடுக்கவே கூடாது, ஸ்ரீ வைஷ்ணவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்களிடத்துல துளியும் குற்றமில்லை என்று கொண்டு குலசேகர ஆழ்வார் என்ன செய்தார்னா, ஆரம்கட பரணன்பர் கொள்ளாரென்னு அவர்களுக்கே வாரங்கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் என்று ரொம்ப சூளுரைத்து உறுதியோடு ஒரு குடத்திலே நச்சு பாம்பை இட்டு அதற்குள்ளே கைவிட்டு சபதம் செய்தார். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நல்லவர்கள், அவர்களுக்கு இந்த மாதிரியான தாழ்ந்த புத்தி கிடையாது, அவர்கள் அடுத்தவர்களுடைய பொருள்களை எல்லாம் திருடமாட்டார்கள், இது சத்தியம் என்று சொல்லி தம்முடைய அந்த கையை தைரியமாக அந்த பாம்பு குடத்திற்குள்ளே கையை விட்டு நிரூபித்தார். ஆக ஸ்ரீ வைஷ்ணவர்களை கைவிடக்கூடாது. மேலும் தேட்டரும் திரள் தேனினை தென்னரங்கனை திரு மாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்பனை வாழ்த்தி என்ற அந்த பதிகத்திலே அந்த அடியார்களுடைய ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண்பயன் ஆவதே. அடியவர்களுடைய அந்த திரள், அவர்களுடைய அந்த சேர்க்கை, அதுதான் தமக்கு ரொம்ப முக்கிய உத்தேசியம் என்று தெரிவித்திருக்கிறார். ஆக இப்படி குலசேகர ஆழ்வார் உபதேசித்திருப்பதினாலே, அந்த உபதேசங்களை அனுஷ்டிப்பவராக சுவாமி ராமானுசர் இருப்பதினாலே ஒரு காலம் என்னை கைவிட மாட்டார். என்னை கைவிடுவதற்கு வழியே கிடையாது. நிச்சயம் என்னை அவர் அங்கீகரித்தருளுவார். ஆகவே கதிக்கு பதறி நான் எதோ காரியங்களை செய்ய வேண்டாம், எனக்கு முக்தி உண்டா கிடையாதான்னு சந்தேகப்பட்டு கொண்டு நான் அன்னன்ன தபஸ் செய்ய வேண்டுமா, இன்னென்ன காரியங்களை செய்ய வேண்டுமான்னு பதட்டப்படவே வேண்டாம். ராமானுசர் என்னை நிச்சயம் கைவிட மாட்டார். அத்தகைய சுவாமி ராமானுசர் திறத்திலே நாமும் ஈடுபட்டு எல்லா விதமான கைங்கரியங்களையும் செய்வோம் என்று பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.